நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி, அதிகாரம் 5, இறைவார்த்தைகள் 43 தொடக்கம் 48. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறியது: உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணகத் தந்தையின் மக்களாவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழச் செய்கிறார். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்யச் செய்கிறார். உங்களிடத்தில் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும்? வரி தண்டுவோரும் இவ்வாறு செய்வதில்லையா? நீங்கள் உங்கள் சகோதரர் சகோதரிகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவீர்களானால் நீங்கள் மற்றவர்களுக்கும் மேலாக செய்து விடுவது என்ன? பிற இனத்தவரும் இவ்வாறு செய்வதில்லையா? ஆதலால் உங்கள் விண்ணகத் தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாய் இருங்கள். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை: உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இந்த நாட்களிலே இயேசுவின் மலைப்பொழிவின் வார்த்தைகள் எமக்கு சிந்தனையாக தரப்படுகின்றன. இன்றைய வார்த்தைகளின் மூலம் புதிய கட்டளையான அன்பு வாழ்வுக்கான எமது அழைப்பை இயேசு மேலும் ஆழமாகவும் தெளிவாகவும் எடுத்து காட்டுகின்றார். அவருடைய இந்த அழைப்பு முழுமையான சவால் நிறைந்த ஒன்றாகும். பழைய ஏற்பாடு சொல்லும் நீதியை கடந்து அனைவரையும் அன்பு செய்ய அழைக்கின்றது. சிறப்பாக எங்களை துன்புறுத்துவோரை அன்பு செய்ய அழைக்கின்றது. இவ்வாறு அன்பு செய்வது எமது தெரிவு அல்ல. அதாவது விருப்பமென்றால் அன்பு செய்யலாம், விருப்பம் இல்லாவிட்டால் விடலாம் என்று அல்ல. மாறாக இது ஒரு கட்டளை, ஒரு அன்பு கட்டளை. ஒவ்வொரு கிறிஸ்தவனிடம் இருந்தும் இத்தகைய வாழ்வு முறை எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த கட்டளையை எவ்வாறு வாழலாம் என்பதற்கு இயேசு நடைமுறைக்கு சாத்தியமான ஓர் அறிவுரையை தருகின்றார்.
நாங்கள் பகைவரை அன்பு செய்வது மட்டுமல்ல, அவர்கள் எங்களை துன்புறுத்தும் போது அவர்களுக்காக மன்றாட வேண்டும் என்கின்றார். பகைவன் யார் என்றால் எங்களுக்கு தீமை செய்பவர். இன்னும் குறிப்பாக சொல்வதானால் எங்களுக்கு எதிராக பாவம் செய்கின்றவர். இந்த நேரங்களில் பொதுவான நடைமுறை என்னவென்றால் அவர்கள் செய்யும் தீமைகளில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதாகும். தேவை ஏற்படும் போது திருப்பி அவரோடு சண்டையிடுவதுமாகும். எனவே இந்த நிலையை தவிர்த்து கொள்ள இயேசு இந்த நற்செய்தியின் முதல் பகுதியிலே கூறுகின்றார், தீமை செய்வோரை எதிர்க்க வேண்டாம். இன்றைய நற்செய்தி வாசகம் இன்னும் அப்பாலே எம்மை கொண்டு செல்கிறது. உங்களை துன்புறுத்துவோருக்காக மன்றாடுங்கள். எங்களை துன்புறுத்துவோரை விட்டு விலகிச் செல்ல வேண்டுமென்று இயேசு சொல்லவில்லை. மாறாக அவர்களுக்காக மன்றாடும்படியே கூறுகின்றார். எங்களுக்கு எதிராக பாவம் செய்கின்றவர்களுக்காக மன்றாடுவது வெறும் மனித செயலாக இருக்க மாட்டாது. அது ஒருவருடைய மிகப்பெரிய அன்பையும் தாராள மனத்தையும் காட்டுகின்ற செயலாகும். எம்மை துன்புறுத்துவோருக்காக நாம் மன்றாடும் போது எமது உள்ளத்தை உருமாற்றி எம்மை புனிதர்களாக அது ஆக்குகின்றது. எனவே மற்றவர்கள் எங்களை துன்புறுத்துவதை கொடையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் புனிதமடைய எமக்கு கிடைக்கும் ஒரு சந்தர்ப்பமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு தந்த இந்த புதிய அன்பு கட்டளையை இன்று தியானிப்போம். யார் எங்களுக்கு எதிராக தீமை செய்கின்றார்கள்? அவர்கள் மட்டில் எமது அணுகுமுறை எவ்வாறு உள்ளது? அவர்களை கண்டு விலகிச் செல்லுகின்றோமா அல்லது அவர்களுக்காக மன்றாடுகின்றோமா? செபம். ஆண்டவரே, உமது இரக்கத்தினால் நிறைந்த உள்ளத்தை எங்களுக்கு தாரும். ஆமென்.